கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏசு சொல்கிறாங்க, நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வர முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே பேதுருக்கு சொன்னாங்க, என்னால் வர முடியும், நான் உங்களுக்காக என் உயிரை கூட கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. பேதுரு என்ற சீடன் இவ்வளோ தைரியமாக பேசுறதை பார்த்துட்டு ஏசு வந்து சொன்னாங்க, நீ தான் உயிரை கொடுக்க மாட்டேப்பா, எனக்கு நல்லா தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரியும், நீ கண்டிப்பாக உயிரை கொடுக்க மாட்ட. இந்த காலையில் விடியறதுக்குள்ளே, இந்த வர காலைக்குள்ளே நீ வந்து என்ன யாருன்னு தெரியாதுன்றவ, ஏசுனா யாருன்னு தெரியாதுன்றவ, மூணு தடவை அப்படி சொல்லுவ, மறுதளிப்பாய் அப்படின்னு பேதுருவை பற்றி, பேதுருடைய எதிர்காலம் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா சீடர்களையும் பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் கலங்காதீங்க, நல்லா நம்பிக்கையாக விசுவாசமாக இருங்க. என் பிதாவின் வீட்டில் வந்து நிறைய தங்குறதுக்கு இடம் இருக்குது, ஆனாலும் உங்களுக்காக ஒரு நான் உங்களுக்கு தங்குறதுக்கு இடத்த நான் ஆயத்தம் பண்ணிட்டு நான் இருக்கும் இடத்துலையே உங்களையும் வச்சுப்பேன், நீங்களும் இருக்கும்படி உங்களை வந்து நான் சேர்த்துக்கொள்வேன் அப்படின்னு இயேசு சொன்னாங்க. அப்போ சீடர்கள் இதை கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நான் போகிற இடத்த நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க, வழியையும் அறிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தோமா உடனே குறுக்கிட்டு, நீங்கள் போகிற இடம் எங்களுக்கு நிச்சயமாகவே தெரியாது, அப்போ எப்படி எங்களுக்கு அந்த ரோடு அந்த அட்ரஸ் தெரியும், அது என்ன இடம், அது எந்த ஊருன்னு நீங்கள் எதுவும் சொல்லலையே அப்படின்னு தோமா சொல்கிறாங்க. அப்போ வந்து இயேசு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் யாரும் பிதா கிட்ட போக முடியாது. பிதா கிட்ட போகிற ஒரு ரூட்டே கிடையாது, என் கிட்ட வந்தாதான் பிதா கிட்ட போக முடியும், அவ்வளோதான். இயேசுகிட்ட வந்தாதான் நம்ம வந்து எவனுக்கே போக முடியுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே பிலிப்பு வந்து சொல்கிறாங்க, பிலிப்பு என்ற சீடன், பிதாவை காட்டுங்களேன் ஒரு தடவை, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு காலம் நான் உங்களோட தான் நான் வாழ்ந்தேன், என்ன நீ அறியலையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பிதாவுக்குள்ளே இருக்கேன், பிதா என்னிலும் இருக்கிறதை நீ இன்னுமா நம்பலை, இன்னுமா விசுவாசிக்கலை? எவ்வளவோ அற்புதங்கள் நான் செய்திருக்கேனே, அதுலேருந்து என்ன தெரியுது, பிதா எனக்குள்ளே இருக்கிறாருன்னு தெரியுதா அப்படின்னு பிலிப்பை பார்த்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போயிட்டோன்னே பிதா வந்து சத்திய ஆவியாகிய தேற்றுறவாளனை அனுப்புவார். யோவான் பதினான்கு பதினாறு. இந்த வசனத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யோவான் பதினான்கு பதினாறு. இதை தான் வந்து வேதத்தை புரட்டுறவங்க முஸ்லீம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் முகமது நபியை குறிக்கும், இந்திய சத்தியபரராகிய இந்த தேற்றரவாளன் என்பது முகமது நபியை குறிக்கும் சொல்கிறாங்க. கிடையாது, அது பரிசுத்த ஆவியானவர், அது முகமது நபி கிடையாது.
ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வசனத்தெல்லாம் எடுத்து பைபிளே போட்டிருக்கு முகமது நபி வருவாருன்னு அப்படின்னு இந்த வசனத்தை பிடிச்சிட்டு முஸ்லீம்ஸ் வந்து தப்பாக பைபிளை பற்றி டீச் பண்ணிகிட்ருக்காங்க. கவனமாக இருங்க. பிள்ளைங்க கிட்ட சொல்லி வச்சுருங்க உங்கள் பிள்ளைங்க கிட்ட, இது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும். ஓகேங்களா? யூதா என்ற ஒரு சீடன் அவங்களும் எழுந்து கேட்குறாங்க, எல்லாத்தையுமே எங்ககிட்ட சொல்லிட்டீங்களே, எல்லாத்தையும் காமிச்சிட்டீங்க, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு யூதா வந்து யூதா என்ற ஒரு சீடன் கேட்குறான். அப்போ வந்து ஏசு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நிறைய சொல்லிட்டேன்ல நான் உங்ககிட்ட, ஆனாலும் இதை நினைப்பூட்ட வேண்டும். ஏன்னா அவர் எழுதி கொடுக்கல, இது எல்லாத்தையும் நினைப்பூட்டுவதற்காகவே உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வருவார், பிதா அனுப்புவார். அப்புறம் இயேசு வந்து எதிர்காலம் என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் சொல்றாரு, உலகத்தின் அதிபதி வந்துட்டான், பிசாசு வந்துட்டான், அதனால எல்லாம் எழுந்துருங்க, நம்ம இவிட விட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, கிளம்புங்க அப்படின்னு பிசா பிசாசு வந்ததை இவருக்கு எதிராக அரெஸ்ட் பண்ண வராங்கன்னு இயேசு புரிஞ்சுக்கிட்டு, சரி நம்ம போகலாம் வாங்க, போதும், நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன், என்னென்ன பேசணுமோ நான் எல்லாம் பேசி பேசி முடிச்சிட்டேன் அப்படின்னு தைரியமாக அவருடைய மரணத்தை எதிர்கொள்வதற்காக அவர் போகிறார். கொஞ்சம் கூட மரண பயம் இல்லை அவருக்கு, தைரியமாக போகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.